சுவாமி காலையில் அவர் டைம் கொடுத்தார், இன்டர்வியூ கொடுத்தார். ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஐஏஎஸ் திருப்பி போட்டால் Sai வருது. அண்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் நீங்கள் வில்லேஜில், கிராமத்தில், டிஸ்ட்ரிக்ஸ்லலாம் நிறைய சர்வ் பண்ணுறீங்க, பீப்புளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க, அதுக்கு சுவாமிக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான். சாய்ராம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பகவானுக்கு முதற்கண் என்னோட நன்றி கலந்த வணக்கம். ஐஏஎஸ் நான் ஜாயின் பண்ணது நைன்டீன் எயிட்டி டூ தமிழ்நாடு காடரில். என்னுடைய மனைவி திருமதி கல்பனா சங்கர் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு Sai டிவோட்டி. இந்த நம்ம கிண்டியில் இருக்கக்கூடிய அந்த Sai baba கோயிலுக்கு ரொம்ப ரெகுலராக விசிட் பண்ணுவாங்க. ஸோ கல்யாணம் ஆனதுலேருந்து எனக்கும் ஒரு ஈடுபாடு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தது. நான் ஹைதராபாத் ஒரு ட்ரைனிங் போயிருக்கும்போது Puttaparthi க்கு போய் சுவாமியை பார்த்தேன். சுவாமி இன்டர்வியூலாம் கொடுத்தார், சில நல்ல விஷயங்கள்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக கோயம்புத்தூரில் எனக்கு போஸ்டிங் ஆச்சு. அப்போது கொடைக்கானல் சுவாமி வந்திருந்தார். அந்த வரும்போது தான் ஒரு அவரை நேரடியாக சந்திக்கிற ஒரு பெரும் வாய்ப்பு, பெரும் பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிது. அங்கே நாங்கள் போயிருந்த போது அவர் சுவாமி அவர் அங்கே நான் வந்திருக்கோம்னு தெரிஞ்ச உடனே சுவாமி அவர்களும் அவங்க கூட சுற்றி இருக்கிறவங்க சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சுவாமியோடு உட்கார்ந்து ஒரு டின்னர் சாப்பிட்ற ஒரு பெரும் பேர் எங்களுக்கு அன்றைக்கி கிடச்சிது. சுவாமி உங்களுக்கு தெரியும், அவர் வெறுமனே சும்மா தொட்டுட்டு விட்டுருவார். நாங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்ருந்தோம். இன்னைக்கு கூட எனக்கு ஞாபகம் இருக்குது, சுவாமி என் பக்கத்தில் வந்து இப்படி தோளில் தட்டினார். தட்டிட்டு, கலெக்டரே நல்லா சாப்பிடுங்க அப்படின்னார். அடுத்த நாள் அதே மாதிரி அவர் சுவாமி காலையில் அவர் டைம் கொடுத்தார், இன்டர்வியூ கொடுத்தார். அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் சுவாமி அன்னைக்கு சொன்னார். ஒன்று சொன்னார், கல்பனாட்ட சொன்னார், இந்த உன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து is a very good fellow அப்படின்னு அவர் தெலுங்குல சொன்னார், பங்காரு அப்படின்னு சொன்னார். என்கிட்ட என்ன சொன்னார்னா, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஐஏஎஸ் திருப்பி போட்டால் Sai வருது. அண்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் நீங்கள் வில்லேஜில், கிராமத்தில், டிஸ்ட்ரிக்ஸ்லலாம் நிறைய சர்வ் பண்ணுறீங்க, பீப்புளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க, அதுக்கு சுவாமிக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், உன்னுடைய கான்ஷியன்ஸுக்கு ஏற்றா போல் நீ எப்பவுமே இருக்கணும். உன்னுடைய மனசாட்சிப்படி எந்த டெசிஷனாக இருந்தாலும் நீ எடுக்கணும். உங்களுடைய சீஃப் மினிஸ்டர் சொல்லலாம், பிரைம் மினிஸ்டர் சொல்லலாம், யார் சொன்னாலும் நீங்கள் வந்து உங்கள் கான்ஷியன்ஸ் எது கரெக்டுன்னு தோன்றதோ அதை தான் நீங்கள் செய்யணும். அதுதான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி செய்யும்போது தொந்தரவு, பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ வந்து சுவாமி உன் கூட கட்டாயம் இருப்பேன் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஒரு என்னுடைய லைஃப்க்கு ஒரு மாறுதல் மாதிரி சுவாமி சொன்னார். சுவாமியோட டீச்சிங்ஸ் எல்லாம் படிக்கும்போது என்னுடைய கலீக்ஸ்லாம் கூட கேட்பாங்க, அவர் என்ன சத்யசாய் பாபான்னு சொல்றீங்க, he is அவர் கடவுள்னு சொல்றீங்க, he is just a human being, அவர் மற்ற மெஜிஷியன்ஸ் மாதிரி ஏதோ இதெல்லாம் பொருள்கள்லாம் அப்படி மெட்டீரியலைஸ் பண்றாருன்னு சொல்றீங்க. அந்த மாதிரி நிறைய மெஜிஷியன்ஸ் கூட பண்ணுவாங்க. அவர் அவர்கிட்ட என்ன உங்களுக்கு பெரிய ஈடுபாடு வர முடியும், என்ன அவர் பெருசா செஞ்சுட்டாரு அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. நான் அவர்கள்ட்ட ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்றது. அவர் சுவாமி வந்து என்ன கேட்கிறார் நம்மக்கிட்ட, help ever hurt never, love all serve all, இந்த மாதிரி ஒரு சிம்பிளா அதே நேரத்தில் ரொம்ப டீப் மீனிங் இருக்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதல்களை நமக்கு காமிக்கிறார் அவர். I use to tell them, நீங்கள் வந்து Puttaparthi போனீங்கன்னா அந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், one thing you will never find is a உண்டியல் or nobody will ask for any money. நான் I remember, நான் Puttaparthi க்கு போயிருக்கும்போது ஒரு டொனேஷன் பண்ணுறதுக்காக அந்த ஆஃபீஸ் போனேன். போனால் கார்டில் பே பண்ணலாமான்னா சரி பே பண்ணலாம் அப்படின்னாங்க. ஆனால் அடுத்த செகண்ட் அவங்க அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, டெபிட் கார்டு தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம், நீங்கள் கிரெடிட் கடன் வாங்கி சுவாமிக்கு கொடுக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. சுவாமி இன்ஸ்டிடியூஷனுக்கு உங்களுடைய சொந்த சம்பாத்தியத்தில் இருக்கக்கூடிய சேவிங்ஸ்லேருந்து உங்கள் மனமும் வந்து என்ன கொடுக்குறீங்களோ அது கொடுங்க போதும் அப்படின்னாங்க. அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷனை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு நான் என்னோட கலீக்ஸ்டெல்லாம் சொல்லுவேன். இப்போது அந்த அந்த சுவாமி அந்த கான்ஷியன்ஸ் படி நீங்கள் நடங்கன்னு சொன்னது, அது ஏன் அப்படி சொன்னார், சிஎம் எல்லாம் கேட்டு சொன்னால் கூட நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொன்னாரே அப்படின்னு எனக்கு உள்ளத்தில் தோணிகிட்டே இருந்தது. அதுக்கு சப்சிக்வெண்ட்டாக ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்தது கோயம்புத்தூர்லேயே. ஒரு ஃபாரஸ்ட் ஸ்மக்லர் வந்து சில ஒரு டிஎஸ்பி, ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், ஒரு டீச்சர் மூணு பேரையும் கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டான். போயிட்டு போலீஸ்ட்ட என்கிட்ட எனக்கு நம்பிக்கை இல்லை, போலீஸ்கிட்ட கலெக்டரோட தான் நான் பேசுவேன்னு சொல்லிட்டு அது ஒரு நெகோசியேஷன்ஸ் அப்போது ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ அவனோட அவனை ஹேண்டில் பண்ணும்போது இது போலீஸ் மேட்டர், ஸ்மகிள் பண்ணின்னு போகிறது போலீஸ் மேட்டர், பட் ஆனால் அவன் கலெக்டரோட தான் பேசுவேன்னு சொன்னதுனால நான் உள்ள நுழைய வேண்டியதாக போச்சு. அதில் வந்து நிறைய டெசிஷன்ஸ் எடுக்கும்போதெல்லாம் சுவாமியோட என்ன சொன்னாருங்கிறது எனக்கு பேக் ஆஃப் the மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். யார் சொன்னாலும் நான் வந்து என் கான்ஷியன்ஸ் படி என்ன கரெக்டுன்னு எனக்கு தோன்றதோ அதை தான் செய்ய முடியும் அப்படின்னு நான் ரொம்ப ஆணித்தரமாக சொல்லுவேன் அந்த காலத்தில். அப்போ எனக்கு நல்ல சுவாமியோட அந்த நீ அந்த டெசிஷன் எடு, நான் சுவாமி உனக்கு பக்கபலமாக இருக்கேன் இருப்பேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது எனக்கு தோணிகிட்டே இருக்கும். அந்த ஒரு மாதம் இந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டே இருந்தது. எங்களுக்கு சில செய்திகள்லாம் கூட வந்தது. அந்த சாண்டல்வுட் ஸ்மக்லர் வந்து ஏதோ ஒரு டிராஸ்டிக்காக பண்ண போகிறான், அரசாங்கத்துக்கு ஒரு பெரும் கெட்ட பெயர் வரா மாதிரி, அந்த மூணு பேருக்குள்ள யாருக்காவது ஒருத்தருக்கு பாதிப்பு வரா மாதிரிலாம் செய்ய போகிறான் அப்படிலாம் நாங்கள் கேள்விப்பட்டோம். ஃபார்ச்சுனேட்லி அந்த ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ், அந்த எஸ்டிஎஃப் அவங்க உள்ளே பூந்துட்டு அந்த மூணு பேரும் ஒரு ஸ்கிராட்ச் கூட இல்லை உடம்புல வெளியே வந்துட்டாங்க. அவங்க கூட ஒரு ரெண்டு அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒரு ரெண்டு பேர், அவங்க தலைமையில் நாற்பது லட்சம் ரூபாய் அவார்டு இருந்தது அப்போது. அவங்க ரெண்டு பேர் வந்து சரணடைஞ்சாங்க. ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட்டாக அது முடிஞ்சுது. அந்த ஈவெண்ட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் இது ஒரு மிரக்கிள், இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, அவர் கலெக்டர் போய் தலைமையில் இதெல்லாம் செய்யறதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காத விஷயம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நடந்த ஒரு போலீஸ் மெடல் பரேடில் யூஸ்வலாக போலீஸ் மெடல் பரேடில் நான் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ஒன்றுமே மெடலோ இல்லைன்னா வேறு எதுவுமே கௌரவமோ செய்ய மாட்டாங்க. For the first time in the history D G P எனக்கு பின்னாடி நிற்கிறாரு. நான் ஃபஸ்ட்டு நின்றுட்டு எனக்கு ஒரு certificate of meri up merit certificate of merit அப்போ இருந்த சீஃப் மினிஸ்டர் கொடுத்தாங்க. It's very very rare event. இந்த ஒரு இந்த ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடந்ததுக்கப்புறம் இந்த சுவாமியோட பாதையில் போகிறதுல இன்னும் ஒரு உறுதி எனக்கு ஏற்பட்டது. நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம மனசாட்சிக்கு ஏற்ப செய்வோம். சுவாமியே சொல்லிட்டார், மனசாட்சிக்கு ஏற்ப செய்வோம், அது வந்து நிச்சயமாக நமக்கு வந்து சக்ஸஸ் தான் கொடுக்கும். அப்படிங்கும்போது நிறைய நேரங்கள் நான் பார்த்துருக்கேன், நம்ம வந்து இவர் இந்த மாதிரி இந்த மாதிரி தான் செய்வார், இந்த சில விஷயங்கள்லாம் அவர் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிகிற அளவுக்கு போயிட்டதுனால சில அன்வான்ட் ரிக்வெஸ்ட் எல்லாம் எனக்கு வரவே வராது. நான் ரிட்டையர் ஆகும்போது அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி இண்டஸ்ட்ரீஸாக இருந்தேன். இண்டஸ்ட்ரீஸ்லாம் உங்களுக்கு தெரியும், நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் நிறைய வரும். இந்த கொண்டு போகிறதுக்கான நிறைய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அந்த நேரத்துலலாம் என்ன விதமான ப்ரெஷரும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவர் கேட்டால் இவர் மனசாட்சிப்படி போவார், செய்ய மாட்டார் அப்படின்னு ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால எனக்கு ஒரு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதே போல் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்ததுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் எம்பிஏ படிக்கிறதுக்காக ஆஸ்திரேலியா போனேன். அங்கே எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்தது. என்ன விஷயம்னா, ஒரு சின்ன ஊரில் இருந்தோம், லிஸ்மோர்னு சொல்லிட்டு. அந்த ஊரில் எவ்ரி மந்த் ஒரு பர்டிகுலர் டேல வந்து Sathya Sai பஜன்ஸ் நடக்கும். அந்த ஒயிட்ஸ் எல்லாம் வருவாங்க, வந்துட்டு என்னென்ன பாட்டு பாடுறது, யார் பாடுறது, இதெல்லாம் நீட்டாக எழுதிருவாங்க. அவங்கவுங்க வீடுகள்லேருந்து கொண்டு வந்துருவாங்க அந்த மீட்டிங்க்கு தேவையான எல்லாம். அதே போல் அவங்க வீட்டிலேயே போய் நான் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு ரான் ஃப்ரேசர்னு ஒருத்தர், அவர் வீட்டிலேயே அவரே நல்ல ஸ்பஷ்டமாக அந்த பஜன்ஸ் எல்லாம் பாடுவார். அவரோட ஒய்ஃப்க்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து அது சுவாமி பார்த்ததுக்கப்புறம் இங்கே அவருக்கு எப்படி சால்வ் ஆச்சுன்னு அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏதோ ஒரு ஊரில் இந்த மாதிரிலாம் ஒரு உலக அளவில் சுவாமியோட மெசேஜஸ் எப்படி போயிட்டு இருக்குன்றதை நான் கண்கூட பார்த்தேன். அதே போல் டூ தௌசண்ட் ஃபோரில் ஒரு பெரிய பேரழிவு தமிழ்நாட்டை தாக்கிது, சுனாமின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் தமிழ்நாட்டில் இறந்து போனாங்க. நாகப்பட்டினம், கடலூர், கன்னியாகுமரி போன்ற டிஸ்ட்ரிக்ட்லலாம் நிறைய பேர் இறந்து போனாங்க. அப்போ என்னை வந்து ஆஃபீஸர் ஆன் ஸ்பெஷல் டியூட்டின்னு ஸ்டேட் லெவலில் ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணி போட்டாங்க. ஒரு நானூற்றி ஐம்பது என்ஜிஓஸ்க்கு மேலே கோஆர்டினேட் பண்ணி வேலை செய்யறதுக்கான அந்த போஸ்ட் அது. அந்த போஸ்ட்ல இருக்கும்போது தான் நம்ம Sathya Sai சேவா ஆர்கனைசேஷனோட அவங்களோட ரீச், அவங்களோட சின்சியரிட்டி, டெடிகேஷன் இதெல்லாம் என்னால் நேரடியாக பார்க்க முடிஞ்சுது. அவர் மிஸ்டர் சக்கரவர்த்தி அட் Prasanthi nilayam, இங்கே ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய நமது Sai சேவா நிர்வாகிகள், அப்புறம் அந்த தொண்டர்கள், நம்ம வாலண்டியர்ஸ், அந்த ப்ளூ ஸ்கார்ஃப் போட்டுட்டு அவங்க எப்படி வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அந்த அந்த இறந்து போன உடல்களை தொடறதுக்கு அவங்க யோசிப்பாங்க. ஆனால் நம்ம Sathya Sai ஆர்கனைசேஷன் பீப்புளெலாம் அவங்க எதை பற்றியும் கவலைப்படாமல் சாமியோட ஒர்க் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு வேகமாக அந்த கிராமங்கள்லாம் போய் அந்த கலெக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ, அது சுவாமி எப்பவுமே ஒரு கைடன்ஸ் கொடுப்பாரு. நீங்கள் அந்த லோக்கல் கவர்மெண்ட் லோக்கல் பீப்புளை அனுசரித்து போகணும், நம்ம புதுசாக ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்களோ நாம் வந்து ஹெல்ப்புக்காக தான் நம்ம போகிறோங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும் அப்படின்வாரு. அதை நான் கண்கூடாக அந்த சுனாமி பேரழிவும் போது பார்த்துருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீடுகளுக்கு மேலே N G O support with government of India support இதெல்லாம் பண்ணோம். Asian Development Bank, World Bank இந்த சப்போர்ட்லாம் அப்போ இருந்தது. அந்த ப்ரோக்ராம்லாம் பண்ணும்போதெல்லாம் எனக்கு வந்து the Swami's messages will always be ringing in my mind. அவர் சொல்கிற மாதிரி யாராக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் எவர் ஹர்ட் நெவர்னு சொல்கிறாரு இல்லையா? ஆனால் நம்ம சபார்டினேட்ஸை வந்து நம்ம வந்து நல்ல விதத்தில் நடத்தினா அவங்க வந்து இருபது மணி நேரம் எங்கள் சூப்பர்டென்ட்லாம் ஒர்க் பண்ணுவார் ஆஃபீஸில். நல்ல தமிழ்நாடு ஆஃபீஸர்ஸ்க்கு அதிகாரிகள்லாம் வந்து அவங்களெல்லாம் பார்க்கும்போது சுவாமி சொன்ன அந்த ஹர்ட் நெவர் அது I will always keep in mind. கோபம்லாம் கொஞ்சம் கூட காமிக்கக்கூடாது. அதே மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு யார் வந்து என்ன கேட்டாலும் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது முக்கிய முக்கியமான ஒன்றாக இருக்கும். நமக்கு பொறுத்த வரைக்கும் அது உடனே சால்வ் பண்ண முடியாதனால நம்ம அதுக்கான முயற்சிகள்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு டே டு டே நம்ம அந்த தச்சர்கள்லாம் அந்த பாலிஷ் பண்ணி அதை ஒருத்த இதை வந்து நம்மளை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி சுவாமியோட வேர்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு டே நமக்கு வந்து ஒரு எங்களுக்கு ஒரு பாலிஷ் பண்ணுற மாதிரி ஒரு மெருகூட்டுற மாதிரி இருந்ததை நாங்கள் கண்கூட பார்த்தோம். அது கடைசி வரைக்கும் என்னுடைய சர்வீஸில் நான் அதை பார்த்துட்டே தான் இருந்தேன். And at every point of time people also will know that நம்ம எடுக்கிற டிசிஷன் கரெக்டாக தான் இருக்கும், அவர் சுவாமியோட பக்த், அதனால் நிச்சயமாக வந்து தவறான ஒரு வழிமுறைகளோ இல்லை ஒரு முடிவோ சொல்ல மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வர அளவுக்கு என்னுடைய கேரியர் அமைஞ்சதுக்கு பகவானோட ஒரு அவர் அவர் எங்கள் எங்கள் மேலே காட்டின அன்பு, அவர் சொன்ன வழிகாட்டுதல்கள் இதுதான் காரணம்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா ஒரு அருமையான விஷயங்களை எடுத்து சொன்னீர்கள். சுனாமி ரிலீஃப், அதை தவிர அந்த உலகளாவிய அளவிலே பகவானுடைய மெசேஜஸ் எப்படி போறது அப்படிங்கிறத கண்கூடா நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அந்த ஆஸ்திரேலியா விஷயத்தை சொல்லும் பொழுது. இப்படி பகவானுடைய மிஷனே இதுதானே. பகவானுடைய மிஷன் வந்து சேவை, பகவானுடைய மிஷன் வந்து வேத போஷணம் அண்டு இந்த வேத சம்ரக்ஷணம், இதுதான். ஸோ இது இது இதை சார்ந்துதான் ஒரு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையுமே அமைந்திருக்கும். இதை சார்ந்துதான் இருக்க வேண்டும். வேதத்தை நாம் அறிந்து கொள்ளவில்லை என்றாலும் வேத நெறிப்படியாவது வாழ்ந்தாக வேண்டும். அது ஒன்று. அது என்ன, மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அது நீங்கள் அரசாங்கத்தில் இருந்து சேவை செய்தால் என்ன, தனி நபராக இருந்து சேவை செய்தால் என்ன, Sathya Sai நிறுவனத்திலிருந்து சேவை செய்தால் எல்லாம் ஒன்றுதான். ஆக மிக அருமையாக இந்த விஷயங்களை எடுத்து சொன்னீர்கள். அம்மா, ஐயாவிற்கு சர்டிபிகேட் கிடைத்தது என்று சொன்னார்கள். உங்களுக்கு அது போல ஏதாவது பாக்கியம் கிடைத்திருக்கிறதா?
அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். வந்து Sai ஃபேமிலியில் ஒரு நம்ம ஒரு மெம்பர் ஆனால் நமக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட். ஏன்னா இது வந்து ஒரு காஸ்ட்டு, கம்யூனிட்டி, ரிலிஜன் அப்படி இல்லாமல் அந்த சாய்ராம்னு சொன்னால் யாரை பார்த்தாலும் நமக்கு வந்து அப்படி ஒரு பரிவு ஏற்படுது. அது ஒரு இந்த Sai ஃபோல்டில் வந்து அது ஒரு பெரிய பாக்கியம். அப்புறம் நம்ம வந்து அவார்டு வாங்கணும்னு நம்ம ஒர்க் பண்ணுறதில்ல. பட் சுவாமி வந்து ஆர்டினரி பீப்புளை வந்து எக்ஸ்ட்ராடினரி ஆக்குறார், அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வாங்கி கொடுக்குறாருன்றது என்னோடய லைஃபெல்லாம் அப்படி தான் நான் சொல்லணும். ஏன்னா ஒன்றும் பேக்ரவுண்ட் இல்லாமல் நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு த்ரீ நேஷ்னல் அவார்ட்ஸ், ரெண்டு வந்து பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியா, அப்புறம் யுனைடெட் நேஷன்ஸில் வந்து கிங்டம் ஆஃப் பெஹ்ரன் வந்து ஒரு அவார்ட் கொடுத்தேன். எம்எஸ் அம்மாலாம் அங்கே போய் யுனைடெட் நேஷன்ஸில் எல்லாம் ப பாடியிருக்கான்லாம் தெரியும். அங்கே போய் ஒரு அவார்டு வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்தாருன்னா அது வந்து ஒரு முஸ்லீம் கண்ட்ரி. அதெல்லாம் சுவாமி தான் வந்து எல்லா ரிலிஜனும் ஒன்று, சர்வ மதத்துக்கு நம்ம பாடுபடணும், இன்க்ளூசிவாக இருக்கணும்னு அவரால் தான் வந்து எனக்கு இந்த அவார்ட்லாம் கிடச்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ I feel நம்ம காட்ஸ் ஒர்க்கை பண்ணால் Swami takes care of our life. That's what என்னோடய லைஃப்பில் பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து நூத்தரோட சஃபரிங்ஸை நம்ம சஃபரிங்ஸ் மாதிரி ஒரு பார்க்கறதுக்கு ஒரு அனுபவம். அது வந்து அந்த மனநிலை வந்து சுவாமி தான் நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுறாரு. இப்போ இங்கேயே வந்து ஒரு பர்டிகுலர் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், அது வந்து ஒரு குறுகிய கண்ணோட்டத்தில் ஆப்ரேட் பண்ணுற. பட் சுவாமியோட அருள்னால சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு program, massive successful program implement பண்ணுறதுக்கு, ஆப்கானிஸ்தானில் ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு, பிரேசில்லாம் நான் தனியாக போயிருக்கேன், அங்கே போய் ஒரு ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு, கம்போடியாவில் பண்ண, எங்கே ஏழையில் எங்கே இருந்தாலும் ஏழைகள் தான், அவளோட கஷ்டம் அதே மாதிரி தான் இருக்குது. அதனால அந்த மாதிரி ப்ரோக்ராம் எல்லாம் இந்தியாவில் டெவலப் பண்ணி அங்கெல்லாம் போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பெல்லாம் கொடுத்தது வந்து பகவான் தான் நினைக்கிறேன். அதோட அவரோட அருள்னால தான் எங்களால் இவ்வளோ சேவை செய்ய முடிஞ்சது. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பவுன்சிங் போர்ட், அவர் வந்து we try to correct each other so that as a family we want to follow Swami's path. அப்படி தான் லைஃப்பை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னு எங்களை அதுதான் எங்களோட குறிக்கோள்.
மிக்க சந்தோஷம். அதாவது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் அடைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் உயர் மாற்றம் அடைய வேண்டும். அந்த உயர் மாற்றத்தை பகவான் அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு இது நடந்தது, அது நடந்தது என்று சொல்வதை காட்டிலும், மிக முக்கியமான மிராக்கிள் என்ன என்றால் இந்த உயர் மாற்றம். அதைத்தான் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று. ஸோ இப்பொழுது நம்முடைய நிறுவனத்திலே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன என்றால், self transformation to transforming the world. அதுதான் இப்போ போயிட்டு இருக்கு. From self to the world அப்படின்னு. ஸோ உங்களுடைய இந்த இர- அஹ், அஹ், அனுபவங்களை கேட்கும் பொழுது அதுதான் எங்களுக்கு தோன்றுகிறது. நீங்கள் இவ்வளவு நேரம் எடுத்து எங்களிடம் உங்களுடைய இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதற்கு உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். ஜெய் சாய்ராம்.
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 Sathya Sai शतवर्ष